Hi friends, இந்த மாதிரி ஒரு தேங்காய் சட்னி இருந்தால் எத்தனை இட்லி சாப்பிட்றோன்னு நமக்கே தெரியாதுங்க. வாங்க இந்த தேங்காய் சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு இன்றைக்கி வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகாய் அதிலேயே சேர்த்துக்கலாம். 2 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு முந்திரி பருப்பு ஒரு 3 பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். இது கூடயே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இது ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு இப்போ நம்ம இந்த அரைச்ச சட்னியை பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு அடுப்பில் நான் ஒரு வாணல் வச்சுட்டேன். சட்டி சூடானதும் கொஞ்சமாக அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் இதில் ஒரு இனுங்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடயே ஒரு வரமிளகாய் எடுத்து கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியில் இந்த தாளிப்பை கொட்டிடலாம். தேங்காய் சட்னி அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.